Hello friends, Putin அவர்கள் இந்த இந்தியா விசிட்ல மேஜரா என்னென்ன டீல்ஸ் எல்லாம் சைன் பண்ணாங்க, ரெண்டு கண்ட்ரி என்ன அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். இந்த விசிட்ல டோட்டலா அஞ்சு மெயின் விஷயங்களை ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா ரஷ்யா எக்கனாமிக் கோஆபரேஷன் ப்ரோக்ராம்ங்கிறது, ரெண்டாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ரெண்டு நாடுகளும் என்ன இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது, தேர்டு வந்து defence, ஃபோர்த்து லேபர்ஸ், அதாவது இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு லேபர்ஸ், ஒர்க்கர்ஸ், விசா இதை பத்தியான டீல்ஸ், அஞ்சாவது டெரரிசம். இந்த அஞ்சு விஷயங்கள்ல தான் டீல்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை ஒவ்வொன்றா டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து India Russia economic cooperation programme அப்படிங்கிறது. இது மூலமா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு வர்த்தகம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்மளோட வர்த்தகம் என்னன்னு பார்த்தா அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ். இன்னும் அஞ்சே வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுல நூறு பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது அச்சீவபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட்ல ட்ரம்ப் இந்தியா மேல ஐம்பது பர்சன்டேஜ் டாக்ஸ் போடும்போது நமக்கு சப்போர்ட்டா இருந்தது Putin தான், ரஷ்யா தான். ஏன்னா அவங்கள காரணம் காட்டி தான் நமக்கு டேரிஃப்ஸ் அதிகமா போட்டாங்க, நிறைய ஆயில் இம்போர்ட் பண்றோம் அப்படிங்கறதுக்காக. அந்த கஷ்டமான நேரத்திலையும் Putin அவர்கள் தான் இன்னும் ஆயில் பிரைஸை நமக்கு கம்மியா கொடுத்து சப்போர்ட் பண்ணாரு. அவங்க மார்க்கெட்டை நமக்காக ஓபன் பண்ணி விட்டு எங்க கண்ட்ரில எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியும் டோர்ஸை ஓபன் பண்ணாரு. அதை தொடர்ச்சியா பிரசிடென்ட் Putin இந்தியாவுக்கு இன்னும் அதிகமா ஆயில் சப்ளை பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இந்தியா தான் உலகத்திலே தேர்ட் ஆயில் கன்சியூமர். ஸோ இந்தியாவுக்கு ஆயில் சப்ளை பண்றது அவங்களுக்கு ஒரு நல்ல மேஜர் அட்வான்டேஜ் தான். அதுக்கு அடுத்தது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட். இந்த பவர் பிளான்ட்டை ரஷ்யா தான் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைஞ்சு மொத்தம் ஆறு நியூக்ளியர் ரியாக்டரை டெவலப் பண்ணிருக்காங்க. அதுல ரெண்டு ஃபங்க்ஷனலா இருக்கு, நாலு இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. அதை பத்தியும் கமிட்மெண்ட் கொடுத்திருக்காரு, இது கண்டிப்பா ரஷ்யா முடிச்சு கொடுக்கும் அப்படின்ட்டு. இதோட இல்லாம அந்த ரியாக்டரோட டெக் சப்ளை, கன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸ்பர்டைஸ் எல்லா நாலேஜ் டிரான்ஸ்ஃபரும் பண்றோம் அப்படின்னு உறுதி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம technology transfer, modular reactor, floating power plants இது எல்லாமே நமக்கு கத்துக் கொடுக்கப்படும். இதன் மூலமா நம்மளும் ஃபியூச்சர்ல ஓனா டெவலப் பண்ணலாம். இதுக்கான கமிட்மெண்ட்டும் Putin அவர்கள் கொடுத்திருக்காரு. அடுத்த மேஜர் செக்மெண்ட் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட். இந்தியா வந்து அதிகமா ரஷ்யாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும், ரஷ்யா இந்தியா கிட்ட இருந்து அதிகமா இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தா மெரைனும் அக்ரிகல்ச்சரும். இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப சிறந்தது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் ஆகஸ்ட் மாசம் ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிச்சப்போ இந்த பொருட்கள் தான் மேஜரா அடி வாங்குச்சு. இப்ப அதிகப்படியான அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் ரஷ்யால விடும்போது நமக்கு கண்டிப்பா இன்னொரு செகண்டரி மார்க்கெட்டும் ஓப்பன் ஆகுது.
கண்டிப்பா அமெரிக்கா தான் நம்மளோட மேஜர் பையர்ஸ். அதை கம்ப்ளீட்டா ரஷ்யானால காம்பன்சேட் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு பார்ட் ஆஃப் the அமௌண்ட்டை வந்து ரஷ்யா காம்பன்சேட் பண்ணும். மூணாவது defence. இந்த defence ல நம்ம எதிர்பார்த்த மேஜர் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் இல்லை. அதாவது S four hundred, S five hundred air defence systems, S U fifty seven, S U M K I thirty flights, இதை பத்தி எல்லாமே இன்டர்நெட்ல நியூஸ்ல நிறைய வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இதை பத்தி எதுவும் இல்லை. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்து மேஜர் பையர்ஸா தான் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு ட்ரேடா defence எக்யூப்மெண்ட்ஸை வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒட்டுக்கா மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரப்போசல் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தா, ஸ்பேர் பார்ட்ஸு, கீ காம்போனன்ட்ஸு, ஒரு கோஆபரேட்டிவா சேர்ந்து defence, ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சரா புது மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸை உருவாக்கலாம், அப்புறம் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் பண்ணலாம். மேஜரா பையர்ஸ் ஒரு ட்ரேடா இல்லாம ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்யலாம். அதனால இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் Putin என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு ஹாஃப் செஞ்சுரியா, அதாவது ஐம்பது வருஷத்துக்கு மேலையா ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு ஹெவியா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கு defence ல. அது நமக்கும் தெரியும். இந்தியா பாகிஸ்தான் வாரப்ப சரி, இந்தியா சைனா வாரப்ப சரி, இப்போ கடைசியா ஆபரேஷன் சிந்தூர் வரைக்கும் நம்ம ரஷ்யாவோட எக்யூப்மெண்ட்ஸ் தான் ஃபுல்லா யூஸ் பண்ணி அதுல ஜெயிச்சோம். ஸோ இந்தியாவுக்கு ரஷ்யா ட்ரேட் பண்ணது வித்ததெல்லாம் போய் இப்போ நாங்கள் நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் பண்றோம், நீங்களே இதையெல்லாம் உருவாக்குங்க அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட இது எப்படி அப்படின்னு பார்த்தா ட்ரேடு டு ப்ரொடக்ஷனுங்கிற லெவலுக்கு நம்ம மூவ் ஆகுறோம். நாலாவது வந்து பீப்புள் டு பீப்புள், அதாவது ரஷ்யா அவங்க டோர்ஸை ஓபன் பண்ணி வைக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்தியன்ஸ் அங்க போய் ஒர்க் பண்றதுக்கு. அது ஒயிட் கலர் ஜாபா இருந்தாலும் சரி, ப்ளூ கலர் ஜாபா இருந்தாலும் சரி, டெக்னாலஜிஸ்ல, எலக்ட்ரானிக்ஸ்ல, கன்ஸ்ட்ரக்ஷன்ல எல்லா ஃபீல்ட்லயும் எங்க நாட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நியர்லி ஒரு எழுபதாயிரம் இந்தியன்ஸ் அவங்க நாட்டுக்கு போய் ஒர்க் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. நம்ம பெரும்பாலும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி தான் போய் ஒர்க் பண்ணுவோம். இது வரைக்கும் மேஜரா ரஷ்யால போய் வேலை செஞ்சிருக்கேன்னு இது வரைக்கும் நம்ம அதிகப்படியா கேட்டது கிடையாது. ஸோ இதன் மூலமா இனிமேல் நம்ம ரஷ்யாவுக்கும் போய் வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. மேலும் நம்ம சைட்ல ரஷ்யன்ஸுக்கு நம்ம டூரிஸ்ட் விசா ஓபன் பண்றோம். அதாவது முப்பது நாளுக்கு ஃப்ரீ விசா ஓபன் பண்றோம். ஸோ ரஷ்யன்ஸ் நம்ம நாட்டுக்கு டூரிசம்க்கு வரலாம். அது modi அனௌன்ஸ் பண்ணாரு. மேலும் ரெண்டு எம்பசி ரஷ்யால ஓபன் பண்றாங்க. இதன் மூலமா குயிக்கா ப்ராசஸ் ஆகும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சீக்கிரம் ரெசல்யூஷன் பண்ணிக்கலாம். அதனால இந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸை ஓபன் பண்ண போறாங்க. அஞ்சாவது லாஸ்டா டெரரிசம். அதுலயும் குறிப்பா நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பஹல்காம் அட்டாக்கை பத்தி பேசினாரு modi அவர்கள். அதே மாதிரி ரீசெண்டா மாஸ்கோலையும் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது. ரெண்டு நாடும் டெரரிசம்க்கு எகென்ஸ்டா இருக்கு அப்படின்னு பேசினாங்க. Counter terrorism, cross border terrorism இதையெல்லாம் முறியடிக்கணும். மேலும் இந்த டெரரிசம்க்கு பினான்ஸ் நெட்வொர்க்கிங் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களையும் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசினாங்க. மேஜரா இந்த அஞ்சு விஷயங்கள் தான் இந்த மீட்ல டிஸ்கஸ் பண்ணாங்க. இதுல மேஜரா விட்டு போன விஷயம் என்ன அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் வார்.
modi அவர்கள் கூட பேசினாங்க, இந்த வார் நின்னா பீஸ் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு வலியுறுத்தினாரு. ஆனா அதர் சைட்ல Putin அவர்கள் இதை பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆக மொத்தம் தலைவன் இன்னும் வார கன்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காரு இருக்கு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு அவர் விஷன்ல அவர் போய்கிட்டே இருக்காரு. ஸோ உக்ரைன் வார விட்டுட்டு நம்ம இந்த அஞ்சு டீலும் இந்தியா ரஷ்யா சைன் பண்ணது ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதா தான் இருக்கு. ஸோ நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நல்ல தகவலை கொடுத்துருக்கோம், இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த மாதிரி நல்ல கண்டென்ட்ஸை கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.